அமாவாசை வந்து 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் எதுவும் வருமா? இந்த 5 கிரகங்கள் சேர்றதால நமக்கு நாம பரிகாரம் ஏதாவது பண்ணிக்கணுமா மேம்?
இந்த சனிப்பெயர்ச்சியும் கிரகணமும் அந்த டைமிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டு தான்.
இங்க வந்து நம்ம கிரகணம் தெரியல, நமக்கு வந்து கிரகணம் தெரியலன்னாலும் அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னா எதெல்லாம்?
1500 வருஷத்துக்கு மேலே ஆறுது பஞ்சாங்கத்தை அப்டேட் பண்ணியே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நம்ம ஒவ்வொரு பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை, இந்த அமாவாசை வந்து 5 கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்றாங்க. அன்னைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிரகண தோஷம் எதுவும் வருமா? இந்த 5 கிரகங்கள் சேர்றதால நமக்கு நாம பரிகாரம் ஏதாவது பண்ணிக்கணுமா மேம்?
இந்த 29ஆம் தேதி மார்ச் வந்து பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சியும் அன்றைக்கி தான் வருது. ஸோ இந்த சனி பெயர்ச்சியும் கிரகணமும் அந்த டைமிங்கே வந்து டிஃப்ரெண்ட்டு தான். ஸோ சனி பகவான் இரவு 10 மணிக்கு மேலே தான் அவர் வந்து மீன ராசிக்கு போகிறார். இந்த கிரக மாற்றம், அதாவது அன்றைக்கி அமாவாசை வேறு. ஸோ சூரியன், சந்திரன், சனி, ராகு, சுக்கிரன் 5 கிரகமும் மீனத்தில் இருக்கா. உங்களுக்கு புத பகவான் வந்து நமக்கு வக்கரமாகி திரும்ப கும்பத்துக்கே வந்து வந்துடுறாரு. ஸோ இந்த 5 கிரக சேர்க்கை அதுவும் ஒரு அமாவாசையில் வரும்போது அன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் குழந்தைங்க எங்கே வேணாலும் இருக்கலாம், எந்த ஊரில் வேணாலும் அது பிறக்கலாம். பட் அது சென்னையிலேயே பிறந்தாலும் கூட நம்ம ஜாதகம் கணிக்கும் பொழுது ஜாதகம் போடுறோம் இல்லையா, இப்போ நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சனி பகவானும் புதனும் கும்பத்தில் இருப்பாங்க. மற்றபடி சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு 4 கிரகங்கள் சேர்ந்திருக்கும். கேது வந்து உங்களுக்கு கன்னியில் இருப்பார். ஸோ சூரியன், சந்திரன், சுக்கிரன், ராகு 4 சேர்ந்துருக்கா இல்லையா, அதனால் நீங்கள் அன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்காக பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, எப்போ சூரியன் ராகு சேர்ந்துருக்காலோ பித்ருக்கள் ஆசீர்வாதம் குறைவாக இருக்கும், அதற்காகவும் பண்ணணும். அதனால் என்ன பண்ணணும் என்னங்கிறத என்னை தனிப்பட்டு வந்து பாருங்கள், நான் சொல்கிறேன். ஏன்னா அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது பரிகாரங்கள்ங்கிறது. அண்ட் அந்த 5 கிரக சேர்க்கை இது 500 வருடத்திற்கு ஒரு முறை வருகிறது, 100 வருடத்துக்கு, இதெல்லாம் வந்துங்க அந்த மாதிரி வீடியோ போடுறவங்க டேட் போடணும். 500 வருடம் முன்னாடி எப்போ நடந்ததுன்னு. நான் இப்பவும் சொல்ல பாருங்கள், 1500 வருஷத்துக்கு மேலே ஆறுது பஞ்சாங்கத்தை அப்டேட் பண்ணியே. பஞ்சாங்க அப்டேஷன் இது வரைக்கும் நடக்கவே இல்லை. ஸோ பஞ்சாங்க அப்டேஷனே நடக்காத பொழுது நீ 500 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒன்று வந்தது அப்படிங்கிறதுக்கு there is no evidence at all. See, கிரக சேர்க்கைகள் அப்பப்போ வரும். இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த கிரக சேர்க்கை வந்து, அதாவது அவங்களுக்கு என்ன இதுனா ராகு சூரியன் சனி. இப்போது 1968இல் பிறந்த ஜாதகம் எடுத்துட்டிங்கன்னா சனியும் ராகுவும் அந்த இடத்துல தான் இருக்குது, மீனத்தில் தான் இருக்காங்க. அப்போது 1968இல் சனி ராகு மீனத்தில் இருக்கும் பொழுது பங்குனி மாதம் சூரியன் அங்கே தான் இருப்பார். அப்போ சந்திரன் அங்கே தான் வருவார். 1968இல் பங்குனி மாதம் பிறந்த ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சனி ராகு 4 கிரக சேர்க்கை அதே மாதிரி தான் வந்திருக்கும். கேது கன்னியில் தான் இருக்கும். அப்போ அந்த பௌர்ணமியாக இருக்கட்டும், அப்பவும் அந்த கிரக சேர்க்கைகள் வரும். 500 வருடத்திற்கு முன்னாடி எப்படி அந்த கிரக சேர்க்கை நமக்கு இருக்கும் இல்லையா? ஸோ சனி பகவான் எவ்ரி 30 இயர்ஸ் மீன ராசிக்கு வரார். அண்ட் சனியும் சூரியனும் எப்பெல்லாம் சனி மீனத்தில் இருக்காரோ அந்த பங்குனி மாதம் சூரியனும் மீனத்தில் தான் இருப்பார். இந்த கிரக சேர்க்கைகள் இத்தனை வருடம் கழித்து தான் ஒரு இதுன்னு வராது. ஆனால் இப்போ நமக்கு இப்போ கும்பமேளா வந்துச்சு, மகா கும்பமேளா வந்தது. இது சொல்கிறீங்களா 140 வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். அந்த 144 இயர்ஸ் கணக்கு அந்த கிரகங்களினுடைய அலைன்மெண்ட்டு கிரகங்களினுடைய அமைப்பில் வரும். பட் யாரோ ஒருத்தங்க 500 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது வரும்லாம் கிடையாது. இது கிரக சேர்க்கைகள், கிரகங்களினுடைய அந்த தன்மை நமக்கு அப்பப்போ அந்த கிரக சேர்க்கைகள் வரத்தான் செய்யும். It depends சூரியன் சந்திரன் எப்படி இருக்காங்கங்கிறத பொறுத்து. ஸோ இந்த கிரக சேர்க்கை வரக்கூடிய காலகட்டத்தில் உலக அளவில் பெரிய மாற்றங்கள் வரும், உலக அளவில் நிறைய பிரச்சனைகள் வரும். அண்ட் ஆல்ரெடி நம்ம சொன்னோம், இந்த வரக்கூடிய புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு, ஸோ சூரியன் சித்திரை மாதம் அவர் வந்து மேஷராசிக்கு போகிறார் இல்லையா? வரக்கூடிய புத்தாண்டு பெரிய அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மக்களுக்கு வந்து நல்லா இல்லை. அது இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம், தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த கிரக சேர்க்கை மீனராசிக்கு நல்லா இல்லை, கும்பராசிக்கு நீங்கள் ராசி பலனையே விட்டுருங்க, தனித்தனி ராசிங்களுக்கெல்லாம் இது வந்து பெரிய பலன்களை கொடுக்காது. உலக அளவில் அரசியல் தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்பு, உலகத்தில் சண்டை போர், நாட்டில் அதிக மழை பஞ்சம், இப்படிப்பட்ட இது வியாதி, மக்களினுடைய இறப்பு, இதெல்லாம் தான் வரும். ஸோ கிரக சேர்க்கை தனிப்பட்டு மீனராசிக்கு கெடுதலா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் அன்னைக்கு ஒரு கிரகண தோஷத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தெய்வ அனுகூலங்களுக்கு அந்தந்த குழந்தைங்களுக்கு அவங்கவுங்க குலதெய்வத்தாக்கு நீங்கள் பரிகாரங்களும் பிராயச்சித்தங்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
மேம், அன்றைய தினத்துல நீங்க சொன்ன மாதிரி சனிப்பெயர்ச்சியும் இருக்கு, அமாவாசையும் இருக்கு, இந்த 5 கிரக சேர்க்கையும் இருக்கு. பொதுவாவே அமாவாசை அப்படின்னா நம்ம முன்னோர் வழிபாடு செய்யறது தான் ஒவ்வொரு மாதமும் வழக்கமா இருக்கு.
ம் ம் ம்
சிறப்பா இந்த மாசத்துல அதுவும் இந்த 2-3 விஷயங்கள் சேர்ந்து வரதால என்ன செய்யலாம் மேம்?
இது கிரகணமாக இருக்குது, நமக்கு தெரியாது. இந்த கிரகணம்ங்கிறது இங்கே அதுக்கு தோஷம் இல்லை, பட் கிரக சேர்க்கையில் இருக்கிறேன். அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய தெய்வாலயங்கள் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ராமேஸ்வரம் போய் நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறது, திருப்புல்லானி போய் பண்ணுறது, திரிவேணி சங்கமம் கன்னியாகுமரி போய் செய்யறது, இல்லைன்னா கோகர்ணால போய் செய்யறது, இப்படி திருச்செந்தூர் கடல் ஓரங்களில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு அன்றைய தினத்தில் நம்ம போய் பித்ரு காரியங்கள் செய்தால் பலன் அதிகம். காசி போய் பண்ணலாம். ஸோ யாருக்கு எங்கே போக முடியுமோ போகலாம்.
மேம், பொதுவாகவே கிரகணத்துல வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது சிறப்பு. இந்த தர்ப புல்லாம் போட்டு வைப்போம் நம்ம ஃபுட்டுல. இப்போ இங்க வந்து நம்ம கிரகணம் தெரியல, நமக்கு வந்து கிரகணம் தெரியலன்னாலும் அன்றைய தினம் தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னா எதெல்லாம் மேம் சொல்லுவீங்க?
நமக்கு இங்கே அது தெரியவே இல்லை. It's a partial Eclipse தான். அதனால் அது உணவுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் அன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால ஜென்ரலி பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகளை வந்து தவிர்க்கலாம். நான் வெஜிடேரியன் ஃபுட்டு தவிர்க்கலாம். ஈஸியாக ஜீரணமாகக்கூடிய உணவு, அதில் நம்ம பாசி பருப்பு அதிகம் எடுத்துக்கலாம். மிளகு சீரகம் போட்டு உணவு சமைக்கிறது நல்லது. ரொம்ப ஸ்பைசி, ரொம்ப காரம் வேண்டாம். ஈஸியாக செரிமானமாகக்கூடியது நமக்கு இருக்கக்கூடிய பழ வகைகள்.
மேம், அன்னைக்கு சனிப்பெயர்ச்சி இருக்கிறதால சனி பகவானுக்கு நம்ம என்ன செய்யறது சிறப்பு? என்ன மாதிரி தீபம் போடணும்?
அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு மேலே தான் சனி பெயர்றார். ஸோ அவங்க மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை போய் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு சனி, ஏன்னா எந்த கோயில்லையும் பண்ண போகிறதில்ல சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க பஞ்சாங்கம் வேறு இல்லையா, அடுத்த வருஷம் மார்ச்சில் தான் அவங்க பண்ண போகிறாங்க. நம்மளுடைய திருப்திக்காக ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால யாருக்காவது வஸ்திரதானம் பண்ணுங்க, கோயிலில் போய் நல்லெண்ணெய் கொடுங்க, பசுமாடுகளுக்கு உணவு கொடுங்க, கோவிலுக்கு பால் வாங்கி கொடுங்க, இப்படி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யலாம்.
சிறப்பு மேம். 5 கிரக சேர்க்கை பத்தியும் அமாவாசை சனிப்பெயர்ச்சி மூணுமே சேர்த்து அழகான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடம் நீங்க நேர்ல சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.